ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானம் பண்ணுறனால நம்மளுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னத்தை தானம் செஞ்சால், அன்னதானம் செஞ்சால் நம்மளுக்கு என்ன பலன் பார்த்தீங்கன்னா, கடன் தொல்லை நீங்கும். அன்னதானம் செய்வதனால் நமக்கு கடன் தொல்லை நீங்குகிறது. அரிசியை தானம் செய்கிறனால நம்மளுக்கு என்ன பலன் பார்த்தீங்கன்னா, முன்ஜென்ம பாவங்கள் விலகும். அரிசியை தானம் பண்ணுறனால நம்மளுக்கு கிடைக்கும் பலன் முன்ஜென்ம பாவங்கள் விலகும். ஆடைகளை தானம் செய்வதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் சுகபோக வாழ்வு உண்டாகும். ஆடைகளை தானம் செய்கிறனால நமக்கு சுகபோக வாழ்வு உண்டாகும். பால் வந்து தானம் செய்கிறனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, துன்பங்கள் விலகும். நெய் தானம் செய்கிறனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பிணிகள் அண்டாது. தேங்காயை தானம் செய்கிறனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குது பார்த்தீங்கன்னா, எடுத்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும். தீபத்தை தானம் செய்கிறனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களின் ஆசி கிட்டும். தேன் தானம் செய்கிறனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புத்திர பாக்கியம் கிடைக்கும். பழங்களை வந்து தானம் செய்கிறனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மன அமைதி கிடைக்கும். பூமியை தானம் செய்கிறனால நம்மளுக்கு என்ன பலன் பார்த்தீங்கன்னா, பிறவாத நிலை உண்டாகும். இதெல்லாம் தானம் செய்கிறனால நம்மளுக்கு கிடைக்கிற பலன்கள். நன்றி.